தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்றக் கழக கட்டமைப்பு ஏற்படுவதற்கான கலந்தாய்வு கூட்டம் புதுக்கோட்டை உயர்தொடக்க பள்ளியில் மாவட்ட செயலாளர் நாயகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒருங்கிணைப்பாளர் மணிகண்டன் கலந்து கொண்டு அரசின் திட்டங்களை வரவேற்று ஒவ்வொரு ஆசிரியரும் நன்றி அறிவிப்பு மாநாட்டில் பங்கேற்க வேண்டும் என பேசினார். இந்த கூட்டத்தில் வருகிற எட்டாம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ஜாக்டோ ஜியோ அமைப்பின் மூலம் நடத்தப்படும் உறுதிப்படுத்தப்பட்டு ஓய்வூதிய திட்ட அறிவிப்புக்கான நன்றி அறிவிப்பு மாநாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்றக் கழகத்தின் அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் பங்கேற்பதென முடிவு செய்யப்பட்டது. இக்கூட்டத்தில் கட்டமைப்பு சேர்ந்த திரளான ஆசிரியர்கள் பங்கேற்றனர்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ஜாக்டோ ஜியோ அமைப்பு அறிவித்திருக்கிற நன்றி அறிவிப்பு மாநாட்டில் மாநிலம் முழுவதும் இருக்கிற தற்போது புதிதாக கட்டமைப்பு கட்டமைப்பு பணியில் இருக்கிற தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற கழகத்தினுடைய ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் பெருந்திரளாக பங்கேற்று இந்த திட்டத்திற்கு நன்றி தெரிவிப்பது என முடிவு செய்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடைபெற்ற இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் சென்னையில் வருகிற எட்டாம் தேதி நடைபெறுகிற அந்த நன்றி அறிவிப்பு மாநாட்டில் பங்கேற்பது என முடிவு செய்திருக்கிறோம். மேலும் பல்வேறு கோரிக்கைகள் குறித்தும் நீண்ட நாள் நிறைவேற்றப்படாமல் இருக்கிற கோரிக்கைகள் குறித்தும் அரசு ஆசிரியர் பெருமக்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இதனை உரிய முறையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடமும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களிடமும் மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களிடமும் எடுத்து கூறுவோம். அதே போன்று எங்களுக்கு எல்லா துறையிலும் வழிகாட்டுதலாக இருந்து கொண்டிருக்கிற எங்களது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் மூலமாக உரிய முறையில் எடுத்து கூறி ஆசிரியர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற பிரச்சனைகளை, சிறு சிறு பிரச்சனைகளை முதல் கட்டமாக தீர்ப்பதற்கான முன்னெடுப்புகளை கழகம் மேற்கொள்ளும் என்பதை இந்த நேரத்தில் ஊழியர்கள் ஆசிரியர்கள் மத்தியில் தெரிவித்திருக்கிறோம்.
கல்வித்துறையை பொறுத்தவரை ஏராளமான சங்கங்கள் இருக்கு. சங்க அமைப்புகளுடைய நோக்கம் என்ன?